நம்ம இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எங்கே போயிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து நம்ம இந்தியாவில் வட மாநிலத்தில் இருக்கிற சிவன் கோயில் மாதிரி எண்கோண அமைப்பில் நம்ம சிவன் கோயில் இங்கே கட்டியிருக்காங்க. இந்த கோயில் கட்டினது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வட இந்தியாவிலையும் தென்னிந்தியாவிலையும் ஆய்வு பண்ணி அங்கே உள்ள கோயில்கள் போல் அமைக்கணும் அப்படின்னு அங்கே இருக்கிற நம்ம சிலை செய்கிறவங்களை அழைச்சி அவங்கள வச்சு இந்த கோயில் ஃபுல்லாக செஞ்சுருக்காங்க. இந்த கோயிலோட வரலாறு பார்த்திங்கன்னா மூணாவது இடம் சிங்கப்பூரில் மூணாவது இடத்துல மாற்றி கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இருந்தது வந்து ஓச்சா ரோடு அப்படின்ற ஏரியாவில் இருந்தது. 1907 தான் அந்த கோயில் ரெடி பண்ணாங்க. அறநிலைத்துறை, சிங்கப்பூரோட அறநிலைத்துறையின் கீழே இந்த கோயில் கட்டப்பட்டது. 1907 கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இரண்டாம் உலகப் போரில் குண்டு வந்து விழுந்தது கோயிலோட சில சிலைகள் வந்து சேதம் அடைஞ்சதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோயில் வந்து ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ணி 1943 திரும்ப அப்புறம் அந்த சிலைகள்லாம் உடஞ்ச சிலைகள்லாம் புதுப்பிக்கப்பட்டு திரும்ப கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அப்புறம் திரும்பவும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதாவது இந்த ஓச்சா ரோட்டில் உள்ள ரோடை அகலப்படுத்தணும் அப்படின்ட்டு திரும்ப ஒரு 14 அடி தள்ளி வைக்கணும் அப்படின்னு 1962 எல்லா வேலை, கட்டுமான வேலைகள், சிற்பக்கலை வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு 1964 கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
அன்பே சிவமான நாதனே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1983 வந்து அந்த கோயிலுக்கு கீழே நிலத்தடியில் ரயில்வே போக்குவரத்து வேலைகள் இருக்குது செய்யணும் அப்படின்ட்டு அந்த நிலத்தை வந்து கவர்மெண்ட்டு கையகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை வந்து மாற்றணும், ஒரு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்ட்டு இன்னொரு இடம் பார்த்தாங்க. அங்கே தான் தேக்கா, லிட்டில் இந்தியாவில் தேக்கா சராங் பக்கத்தில் ஸ்ரீ சீனிவாசா கோயில் இப்போ இருக்குது, அந்த இடத்துல அமைச்சாங்க.
ஒன்றாய் இணைந்து வருகிறதே.
அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு உண்டான திருவிழாக்கள் எல்லாமே அங்கே நடைபெற்று வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இடம் போதுமானதாக இல்லை, இன்னும் கோயிலையும் பெரிதாக ஆக்கணும் அப்படின்ட்டு தான் வேறு இடம் பார்த்தாங்க. நிரந்தரமான இடமா பார்த்து அங்கே ஒரு கேலாங் ஏரியாவில் ஒரு இடம் கிடச்சிது அப்படின்ட்டு அப்புறம் அங்கே வச்சு பெருசாக கட்டினாங்க.
சூடிடும் வேஷனே, எங்கும் நிறைந்த சிவனே, எதிலும் உறைந்த சிவனே.
அதுதான் 1993ல் வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இந்த கோயில் ஃபுல்லாக எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு அப்புறம் நடைமுறையில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பல வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்ட்டு தான் திரும்ப ரெனோவேஷன் பண்ணிவிட்டு இப்போ ரீசெண்டாக கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிச்சு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா மிகவும் ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு சிறந்த சிற்ப கலைஞர்களை வச்சு நல்லா பண்ணியிருக்காங்க.
அன்பே சிவமானநாதனே, அருணாச்சலனே ஈசனே.
இந்த கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வேலை செய்கிறவங்க தங்குறதுக்கான ரொம்ப அருமையாக கட்டடங்கள் கட்டி போட்டிருக்காங்க. சிங்கப்பூரில் வேலை பார்க்குறவங்க, சிங்கப்பூரில் குடியிருக்கிறவங்க, பெர்மனெண்ட்டாக குடியிருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா வந்து மன நிம்மதியோடு அந்த கோயிலுக்கு கும்பிட்டுட்டு போகிறாங்க.
கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே.
இந்த கோயிலில் அமைஞ்சிருக்கிற மூலஸ்தானம் பார்த்திங்கன்னா நம்ம விஸ்வநாதர், அப்புறம் பார்த்திங்கன்னா விசாலாட்சி, அப்புறம் விநாயகர், 3 பேருக்கு மூலஸ்தானம் நல்லா பெருசாக அமைச்சு கருவறை வச்சுருக்குறாங்க. உள்ளே அவங்க சிலைகளை நல்லா அற்புதமாக வச்சுருக்குறாங்க. அதோட முருகனும் வச்சுருக்காங்க.
நிறைந்திடும் ஈசனே லிங்கோத்பவனே சோனை நிவா.
இந்த கோயில் முழுக்க முழுக்க எண்கோண அமைப்பில் கட்டியிருக்காங்க.
புனலாய் குளிர்ந்த சிவனே, மணலாய் மலர்ந்த சிவனே, காற்றாய் கலந்த சிவனே.
இது போன்ற சிங்கப்பூரோட அழகிய விஷயங்களை நான் வீடியோ எடுத்து போடுவேன். கொஞ்சம் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
நம சிவாய.